தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு Sathuragiri சுந்தர மகாலிங்கம் கோவிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Virudhunagar, மதுரை, திருச்சி, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்துள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலை ஆறு முப்பது மணி முதல் பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற Sathuragiri சுந்தர மகாலிங்கம் கோவில். இந்த கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு கடந்த காலங்களில் தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பத்து பக்தர்கள் வரை உயிரிழந்தனர். இதனை அடுத்து கோவிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது வனத்துறையின் சார்பில் விதிக்கப்பட்டது. குறிப்பாக Sathuragiri சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் எட்டு நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கடந்த பதினைந்தாம் தேதி முதல் நாளை வரை மொத்தம் நான்கு நாட்கள் Sathuragiri சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல அனுமதி வழங்கப்படுவதாக கோவில் நிர்வாகம் மற்றும் வனத்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்று புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு Virudhunagar, மதுரை, திருச்சி, சென்னை, கோவை, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் Sathuragiri சுந்தர மகாலிங்கம் கோவில் அடிவார பகுதியான தானிப்பாறை பகுதியில் குவிந்தனர். அதிகாலை முதல் குவிந்த பின் அவர்கள் கோவிலுக்கு செல்ல ஆறு முப்பது மணிக்கு வனத்துறை கேட் திறக்கப்பட்டு அனுமதி என்பது வழங்கப்பட்டு பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று மிலாடி நபி விடுமுறை தினம் என்பதால் Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களின் கூட்டம் சற்று அதிகமாகவே காணப்பட்டது. மேலும் Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மட்டுமே அனுமதி எனவும், இரவில் பக்தர்கள் மலைப்பகுதியில் தங்குவதற்கு அனுமதி இல்லை எனவும், நீரோடைகளில் இறங்கி குளிக்க பக்தர்களுக்கு அனுமதி இல்லை எனவும் வனத்துறையினர் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது பக்தர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது.
பாலாஜி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.